بسم الله الرحمن الرحيم. الحمد لله رب العالمين، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله صلى الله عليه وعلى آله وصحبه وأمين أمين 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 في الأرض و وخليل الله صلى الله عليه وعلى آله وصحبه وسلم تسليما كثيرا ما بعد. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, என் அருமை பெரியார்களே, இன்றைய பாட கேள்வியாக ஹலஜூசுல் இன்சான், ஒரு மனிதன் ஆணோ பெண்ணோ ஐயுரத்தித சூரத்தன் குறித்த ஒரு சூறாவை, உதாரணமாக குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற இஹ்லாஸ் என்ற அத்தியாயத்தை ஒவ்வொரு ரகாத்துக்கு பின்னாலும் ஓதுவது ஜாயிஸாகுமா கூடுமா என்ற கேள்வி. கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, யஜூசு தாலிக வலா ஹரஜ ஃபீ ஃபீஹி, அது ஜாயிஸாகும், அது ஓதுவதிலே எந்த விதமான தவறும் கிடையாது. கமா ஃபஅல சாஹிப் சாஹிபு சிர்ரியா, இரகசிய அந்தரங்க செயலாளர்னு சொல்வார்கள். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்களுடைய அந்தரங்க இரகசியங்களை பாதுகாக்கின்ற ஒரு மனிதர் தான் ஹுதைஃபா பின் யமானி ரலியல்லாஹு தஆலா அவர்கள். அவர்களுக்கு சாஹிபு சிர் என்ற பெயர் சொல்லப்படும். நபிகளாருடைய இரகசியங்களை பாதுகாப்பவர், பாதுகாத்தவர். யுஅ்தபரு சாஹிப் சிர் நபி, நபிகளாருடைய அந்தரங்க ரகசியங்களை பாதுகாப்பவர் என்று அவருக்கு கூறப்படும். நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அவரின் மீது சில முனாஃபிகீங்களுடைய நிலைகளை நபிகளார் ரகசியமாக அறிவித்திருந்தார்கள். قد أسر له بأسماء كاف بأسماء كافة منافقين, நயவஞ்சருடைய அனைவரின் பெயரையும் நபிகளார் இரகசியமாக அவருக்கு குறிப்பிட்டிருந்தார்கள். அந்த முனாஃபிகீங்களுக்கு எதிராக நபிகளார் எதிர் நடவடிக்கைகள் எடுக்கவில்லை. அன்றைய அந்த காலப்பகுதியிலே சஹாபாக்களுக்கு மத்தியிலே சூழ்ந்திருந்த அனைத்து நயவஞ்சர்களின் நயவஞ்சர்களின் பெயர்களை நபிகளார் அவருக்கு அறிவித்திருந்தார்கள். அந்த ரகசியத்தை அவர் பாதுகாத்தார். யாருக்கும் அந்த ரகசியத்தை அவர் வெளிப்படுத்தவில்லை. அதனால் அவருக்கு சொல்லப்படும் ஹாஃபிது சிர், இரகசிய பாதுகாவலர் என்று சொல்லப்படும்.
அவர் மின் கிபார் அஸ்ஹாபி ரசூலில்லா, நபிகளாருடைய தோழர்களிலே மிக முக்கியமான ஒரு மூத்த தோழர். அவர் சட்டக்கலை அறிஞராக, தப்சீர் விரிவுரை அறிஞராக இருந்தார்கள். ஹுதைஃபா ரலியல்லாஹு தஆலா அவர்கள் ஏனைய சஹாபாக்களோடு தனித்துவமான வேறுபாடுகளை கொண்டவராக இருந்தார்கள். ஏனென்றால் சஹாபாக்கள் நபிகளாரிடத்திலே நன்மை பற்றி கேட்பார்கள். ஆனால் ஹுதைஃபா பின் யமானி அவர்கள் கெடுதியை பற்றி கேட்டார்கள். கைலா இதுரிகஹு, கெடுதியை அடைந்து கொள்ளாதிருப்பதற்காக வேண்டி ஷர்ரை பற்றி கேட்டார்கள். கண்ணியத்துக்குரிய சகோதரர்களே, அந்த முனாஃபிக்கீங்களுடைய எண்ணிக்கை சொல்லப்படுகிறது, பன்னிரண்டு பேர் சொல்லப்படுகிறது. சமானியத்து மின்ஹும் யத்ஹுலுல் ஜன்னா, அதில் எட்டு பேர் சொர்க்கம் நுழைய மாட்டார்கள் என்றும் சொல்லப்பட்டிருக்கிறது. வல்லாஹு ஆலம். அந்த சாஹிப் சிர் நபி அலைஹிஸ்ஸலாத்து வஸ்ஸலாம் அவர்கள் அனுப்பி வைத்த இரகசிய தோழர் அவர்கள் வக்கான இதா கரா அலி அஸ்ஹாபிஹி, அவருடைய தோழர்களுக்கு அவர்கள் ஓதினால் யஹ்திமு பி குல் ஹுவல்லாஹு அஹத், குல் ஹுவல்லாஹு அஹத் என்ற இஹ்லாஸ் என்ற அத்தியாயத்தை அவர்கள் ஓதி அந்த ரகாத்தை அவர்கள் பூர்த்தி செய்வார்கள் என்ற செய்தி. இதை ஆதாரமாக வைத்துத்தான் ஒரு சூறாவை திரும்ப திரும்ப ஓதுவதிலே தவறு கிடையாது என்பதற்கு உலமா பெருந்தகைகள் ஆதாரமாக முன்வைத்திருக்கின்றார்கள். வல்லாஹு அலம் இஸ்ஸவாப்.